சென்னையில் மெயினான லொக்கேஷனில் ஒரு கோடி அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டாந்துருக்கோம். அதுவும் மினி பங்களா. எப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டு, பில்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு. மெயினான லொக்கேஷனுங்க, நினச்சாலும் கிடைக்காது. கார் பார்க்கிங் வசதி, உள்ளெல்லாம் இன்டீரியர் டிசைன்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். த்ரீ பிஹெச்கே வீடுங்க, மூணு பெட்ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதி மெயினுங்க. கார் பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினேழு இருக்குங்க. எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாம். பதினாலுக்கு பதினஞ்சு இருக்குங்க, பதினஞ்சரை அந்த மாதிரி இருக்குது. நல்லா டைனிங் டேபிள் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக வடக்க பார்த்து அமைச்சிருக்குங்க. North spacing. Land area பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டிங் ஏரியா ரெண்டாயிரத்தி முந்நூறுங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கு செமையாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே கபோர்டு ஒர்க்கு, கிச்சனு எல்லாமே ஸ்பேஸ் எல்லாமே நல்லா பெரிய பெரிய கிச்சனு. சீக்கிரம் வாரவங்களுக்கு தாங்க வீடு. சென்னை மாங்காடுனாலே உங்களுக்கு தெரியும். நல்லா எல்லாமே நியரஸ்ட் இருக்குங்க. தனி வீடு, தனி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே ரேட்டு நெகோசியபிள் தான். வந்தீங்கன்னா நேரடியாக உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக கம்மியாகும். சீக்கிரம் வாங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னை ப்ராப்பர்ட்டி இதுமாரி வேணும்னா என் தென்காசி லேண்ட் ப்ரொமோட்டர் போய் உள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் இருக்குங்க. கபோர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ரூமுக்கும் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ரெடி டு யூஸ் தான். அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கு மேலே கீழே எல்லாமே நச்சுன்னு ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் சைஸ்லேருந்து எல்லாமே ஸ்பேஸுக்கு வந்து கவலைப்படாங்க. பெரிய வீடுங்க, பங்களா பங்களா வீடுங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்தா தெரியும். இது போன்ற நிறைய வீடு இருக்குது. நம்ம மூலம் நீங்கள் வந்து வீட்டை பாருங்கள், நிறைய வீடு காட்டுதான் உங்களுக்கு. எந்த ஏரியாவில் வேணுமோ உடனே கால் பண்ணுங்கள். எல்லா ஏரியாலையும் நம்ம வீடு காட்டிக்கிட்டு இருக்கோம். மேலே ரெண்டு பெட்ரூமு, நல்லா ஸ்பேஸ் தாங்க. மேலே மேலேயும் நல்லா நீட்டாக ஒர்க்கு எல்லாமே செமையாங்க. வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சீக்கிரம் வாங்க. வந்துட்டு அப்புறம் வேறு எதுவும் லேண்டு விற்கணும் வாங்கணுன்னாலும் உடனே நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விட்ருவோம். கரெக்டாக நியாயமான ரேட், எல்லாமே டேரெக்ட் ஓனருங்க. முடிஞ்ச அளவு நேரடியாக ஓனர் தான் நீங்கள் வந்தால் பார்க்க மாதிரி இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு. ரெண்டு பெட்ரூம் மேலே கொடுக்குங்க. பால்கனி வந்து ஒரு டீயெல்லாம் குடிச்சிங்கன்னா நச்சுன்னு இருக்கும். பாருங்கள், வெளியெல்லாம் ஸ்பேஸு, எல்லா ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெரிய பாத்ரூம், பெரிய பெரிய வீடு, லோனு எலிஜிபிள் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே லோனு எந்த ஒரு இதுவும் போடலாம். ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதத்துக்கு மேலேயே போடலாம் லோன்லாம். அதனால் வீட்டை பாருங்கள், வீடை பிடிச்சா தூக்கிடுவோம். எந்த ஏரியானாலும் நம்ம ஏரியா அந்த மாதிரி தாங்க. மூணு மாடி போகுது பாருங்கள். மேலே உள்ள மூணாவது மாடியில் பார்த்தோம்னா மேலே டேங்கு, அதுக்கு மேலே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாக ஸ்பேஸு, சேஃப்டி டோரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே முழுக்க முழுக்க பில்லர் ஒர்க்கால் கட்டப்பட்டது. அதனால் நீங்கள் ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். மேலே டேங்கு எல்லாமே செட்டாக வந்துருங்க. தொட்டி, ஏன்னா சிண்டர்ஸு கிடையாது, தொட்டிலே வச்சுருக்காங்க.